அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்குது, தண்ணி போல் பணம் வந்து செலவாகுது, அடிக்கடி மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படுது, வீட்டில் நிம்மதி இல்லை, மேலும் நான் சரியான தூக்கம் இல்லை, அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவாக வருது, ஜான் ஏறுனா முளம் சறுக்குது அப்படின்னு வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக முழுவதுமாகவே நீங்கள் அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன பரிகாரம், ஏன் இந்த நாளில் செய்யணும், யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்களில் இருந்து புரட்டாசி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியானது தொடங்குது. இந்த திதியானது நாளை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமைங்கிறதே சந்திரனுக்கு உரிய நாள் தான். மேலும் பௌர்ணமி அப்படிங்கிறதும் சந்திரனுக்கு உரியது தான். ஏன்னா முழு பௌர்ணமி, அதாவது முழு நிலவானது வானத்தில் பிரகாசமாக ஒளி வீசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு இதை சொல்லலாம். மேலும் இந்த பிரபஞ்சம் நமக்கு அதிகப்படியான நேர்மறை ஆற்றலை வாரி வழங்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு தேதி பார்த்திங்கன்னா புரட்டாசி இருபதாம் தேதி. இதில் வர ரெண்டையும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ணானது ரெண்டு. இந்த ரெண்டுங்கிற எண்ணம் சந்திரனுக்கு உரியது தான். இப்படி சந்திரனுக்கு உரிய இந்த பௌர்ணமி திதி சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமையில் அவருக்குரிய எண்ணில், அதாவது ரெண்டுங்கிற கூட்டுத்தொகையில் வர்றது இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு அபூர்வ பௌர்ணமி அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஒருவேளை உங்களால் இன்று இரவுக்குள்ளே செய்ய முடியலங்கும் போது நாளை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிஷத்துக்குள்ளே கூட தாராளமாக நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அடுத்ததாக ஒரு குறிப்பிட்ட வேர் வந்து நம்ம கையில் கிடச்சிச்சு அப்படின்னாவே போதும், நமக்கு கோடீஸ்வர யோகம் உறுதின்ட்டு இதுவரை யாரும் சொல்லாத ஒரு ரகசிய முறை குறித்து சொல்லியிருப்பேன். அற்புதமான பலன் தரும். மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே அதை செஞ்சாலே போதும். இப்போ நீங்கள் மேலே சொன்ன வீடியோலாம் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடியதை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க, சாப்பிட்ருந்தீங்க, வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தை இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். திங்கட்கிழமை அப்படிங்கும்போது ராகு காலம் அப்படிங்கிறது காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி, அது இப்போ முடிஞ்சிருச்சு. யமகண்டம் அப்படிங்கிறது காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி, அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துலையும் கூட நீங்கள் இதை வந்து செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக இருக்கணுன்ட்டு இல்லை, பழசையே எடுத்துக்கோங்க. ஆனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பீங்கான் பவுலோ இல்லை பீங்கான் பிளேட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கிறது ஓகே தான். மொத்தத்தில் கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருள், பீங்கான் அல்லது மண் சம்மந்தப்பட்ட பொருள், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இப்போ இதில் நம்ம முக்கியமான மூன்று பொருட்கள் வந்து சேர்த்த போகிறோம். மூணுமே தனித்தனியாகவே அற்புதமான பலன் தரக்கூடியது. இதில் ஒன்றா சேர்த்தும் போது இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையவே வந்து தலைகீழாக மாற்றி கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதில் போட வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர பகவானின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான் நமக்கு தேவைப்படுது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால தான் கல்லுப்பை மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்படி திங்கட்கிழமை நாள், பௌர்ணமி நாள், இதிலெல்லாம் நம்ம கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்யும்போது நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ புதுசாக கல்லுப்பு பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா பரிகாரத்துக்குன்னு தனியாக வாங்கி வைக்கும் பழக்கம் இருந்துச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஒருவேளை அது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் சமையலறையில் இருக்கிறதே வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா போதும். ஸ்பூனால் எடுத்தாலும் இதை நம்ம கையால் தான் தொட்டு பரிகாரம் வந்து செய்யணும். அதனால் வலது கையால் எடுத்துகிட்டு அழுத்தம் கொடுத்து பிடிச்சி அதன் பிறகு இந்த மண்ணகல்லையோ பீங்கான் பவுல்லையோ நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது நீங்கள் விளக்கு பெருசாக எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்குன்ட்டுலாம் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா நீங்கள் எந்த பொருள் எடுப்பீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா, நான் பொதுவாக வந்து சொல்கிறேன். நீங்கள் அந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இது கூட நம்ம இன்னும் ரெண்டு பொருளையும் சேர்த்த போகிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது அரிசி. இந்த அரிசிங்கிறதும் சந்திரனுக்கு உரிய தானியமாக பார்க்கப்படுது. வெண்மை நிறம் கொண்டது. இப்போ கல்லுப்பும் பார்த்திங்கன்னா வெண்மை நிறம், அதே போல் இந்த அரிசியும் பார்த்திங்கன்னா வெண்மை நிறம், எல்லாமே சந்திரனுக்கு உரியது. பச்சரிசி வீட்டில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது அது ரேஷன் பச்சரிசியாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்குறதா இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்குரிய நூற்றி எட்டு பொருட்களில் பச்சரிசியும் ஒன்று. அதனால் அதை நம்ம எடுத்துக்கிறது சிறப்பு. வேறு வழியே இல்லை, பச்சரிசியே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற அரிசியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதையும் வந்து நம்ம ஸ்பூனால் எடுத்தாலும் கையிலால் அழுத்தி பிடிச்சி தான் இந்த கல்லுப்பு மேலே வந்து போடணும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம சேர்த்தணும். இப்போ நம்ம சொன்ன மூணு பொருளுமே பார்த்திங்கன்னா வெண்மை நிறம் கொண்டது தான். மேலும் சுக்கிரனுக்கும் பார்த்திங்கன்னா வெண்மை நிறம்ங்கிறது உகந்தது. ஏன் இந்த பொருளை நம்ம இதில் சேர்த்துறோம்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நமக்கு சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணானது ஆங்கில தேதியில் வந்திருக்குது. மொத்தத்தில் இப்போ நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் தாறுமாறான செல்வ செழிப்பை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு துளி அளவு சந்தேகம் வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதமான சேர்க்கை தான் இது.
இப்போ சுக்கரனுக்குரிய வெள்ளை சர்க்கரையும் இது மேலே வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்கோம், மண்ணகல்ல உப்பு, அரிசி, சர்க்கரை இதை மூணையுமே வந்து போட்டு வச்சுருக்கோம். அடுத்து இதை சுத்தமாக இருக்கிற பெண்களாக இருந்தீங்கன்னா கொண்டு போய் ஒரு ரெண்டு நிமிஷம் பூஜை அறையில் வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் சந்திர பகவானையும் மனதார வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷமெல்லாம் பெருகணுன்ட்டு வேண்டிக்கோங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க மனதுக்குள்ளாரையே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா போதும். இப்போ நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு நிலைவாசல் படிக்கு வெளியில் வச்சுருங்க. எந்த ஓரத்தில் வேணாலும் வைக்கலாம், வலது இடது எங்கே வேணாலும் சரி, ஒரு ஓரமாக இதை நீங்கள் வச்சுருங்க. இந்த நாள் முழுக்க இது வந்து வெளியிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த மூணு பொருளும் இங்கே ஒன்றா வந்து சேர்ந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சந்திரனுடைய ஒளி நல்லாவே வானத்தில் பிரகாசமாக வந்து தெரியும். ஒரு வேளை உங்கள் ஊரில் மழை இருந்துச்சு அப்படிங்கும்போது நிலவு தெரியாது தான், இருந்தாலும் அதனுடைய சக்தி வந்து குறையாது. அதனால் இது வந்து தாராளமாக உங்களுடைய நிலைவாசல் படிக்கு வெளியில் வந்து வச்சிடலாம். சரிங்களா? இந்த நாள் முழுக்க அப்படியே வந்து இருக்கட்டும். நாளைக்கு காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை நாளும் அதுவுமா இந்த பொருட்களை உங்கள் கையாலேயே வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்துச்சு அப்படின்னா அந்த கோவிலில் கண்டிப்பாக மரம் இருக்கும், அங்கே நீங்கள் கொண்டு போயிட்டு மரத்துக்கடியில் இதை கொட்டி வச்சுட்டு வந்துடலாம். அதுவும் அரச மரம் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே போடுறது சிறப்பு. இல்லைங்க கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் பீரியட்ஸில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு வெளியில் எங்கே மண் போன்ற பகுதி இருக்குதோ அங்கே நீங்கள் போட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது ரோட் சைடு மரம் இருக்குது பாருங்கள், அந்த மரத்துக்கடியில் கூட நீங்கள் இதை வந்துட்டு போட்டுடலாம். இதில் நீங்கள் போட்டிருக்கிற இதில் ரெண்டு பொருள் பார்த்திங்கன்னா எறும்புகளும் பறவைகளும் உணவை எடுத்துக்கக்கூடியது, சர்க்கரையும் அரிசியும் வந்து சொல்கிறேன். இந்த உப்பை ஏன் நம்ம இது கூட சேர்த்து போட்டிருக்கோன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், கடன்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா உப்பு எப்படி ஈரப்பதமாக எப்படி கரையுமோ அதே மாதிரி கரையணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேர்த்திருக்கோம். அப்போ ஒரே பரிகாரத்தின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சகல விதமான கஷ்டங்கள், கவலைகளும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வந்து ஏற்படும். அதனால் வாய்ப்பை தவற விடாமல் எல்லாருமே இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.